Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, அற்பமான உன் வாழ்க்கை அற்புதமாய் மாறும். அது கர்த்தரால் மாறுங்க. கண்டிப்பா கர்த்தர் உங்க வாழ்க்கையை மாற்றுவாரு. எல்லாராலையும் அற்பமா என்ன பண்றீங்களா, இவங்களுக்கு தகுதி இல்லை, இவங்களுக்கு திறமை இல்லை, இவங்களுக்கு எதுக்குமே லாய்க்கு இல்லை, வசதி இல்லை, பணம் காசு இல்லை அப்படின்னு சொல்லி இவங்களை ஒதுக்குறாங்களா, அவமானப்படுத்துறாங்களா, தள்ளப்பட்ட சூழ்நிலை இருக்கீங்களா, அற்பமா என்றாங்களா, கவலைப்படாதீங்க. அவங்க பாத்தீங்கன்னா முக்கியமா சொந்தக்காரங்க, உறவினர்கள், ஆவிக்குரிய ஜனங்களே உங்களை ஒதுக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்க வாழ்க்கையை அற்புதமாய் மாற்றுவார். இப்ப வேதத்துல பாத்தீங்கன்னா யோசேப்பு தன் சொந்த சகோதரர் அப்பமா அற்பமா எண்ணப்பட்டு குழியில தள்ளப்பட்டு கொன்றதுக்காக எத்தனைக்கிறாங்க, அடி அடிமைத்தனமா விற்கிறாங்க, அவர் நிர்வாணம் நிர்வாணியா விற்கப்படுறான். ஆனா க-, ஒரு நாள் ஒன்று வந்தது, கர்த்தர் வாழ்க்கையை அற்புதமாய் மாற்றினார். யாரெல்லாம் அவனை வெறுத்தாங்களோ அவங்க போய் அவங்க கையில் நிற்கும்படி கர்த்தர் செய்தார். தாவீது தன் சொந்த சகோதரர் யாருமே தெரியாது, வீட்டு அவங்க அப்படிப்பட்ட பையன் வீட்டுல இருக்கிற எல்லாம் மறந்துட்டாங்க. சாமுவேல் இருக்குது அபிஷேகம் பண்ண வரும்போது ஆமாமா ஒருத்தர் இருக்கான்னு சொல்லி ஆடு வெறும் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த தாவீதை கர்த்தர் சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக மாத்தலையா, அற்புதமாய் மாற்றலையா? கர்த்தர் உங்க வாழ்க்கையை மாற்றுவாங்க. எல்-, எல்-, தள்ளப்பட்ட கல் மூளைக்கு தலைக்கல்லார் வசனத்தின் பிரகாரமாக இது கர்த்தரால ஆயிற்று. எல்லாருக்கும் ஆச்சரியமான வசனத்தின் பிரகாரமாக கர்த்தர் வாழ்க்கையை அற்புதமாய் அதிசயமாய் ஆச்சரியமாய் மாற்றுவார். உங்க யாரெல்லாம் ஏளனமா எண்ணாங்களோ, யாரெல்லாம் வே-, யாரெல்லாம் யாரெல்லாம் அற்பமா எண்ணாங்களோ அவங்களே உங்களை தேடி வந்து உங்களோட பேசணும், உங்களோட பழகணும்னு சொல்லி ஆசைப்பட முடியாத கர்த்தர் வாழ்க்கை அற்புதமாய் ஆசீர்வாதமாய் அபிஷேகமாய் மாற்றப்படுறாரு. விசுவாசத்தோடு காத்துருங்க, கர்த்தர் சமூகத்தை காத்துருங்க. கர்த்தர் காத்தவர்கள் கருகு போல பயனடைந்து சேட்டை வைத்து உயிரை இருந்தார்கள். அவர் ஓடினால் இளைப்பாறை நடந்து சோர்ந்து போவார்கள். கர்த்தர் வாழ்க்கை அற்புதமாக மாற்றப்படுறாருங்க. வெட்கப்பட்டு போனா அப்படியே ஆசீர்வாதம், ஒரு புது ஆசீர்வதிப்பாரு, புதிய ஆரம்பத்தை, புதிய ஆசீர்வாதத்தை, புதிய வாசலை கர்த்தர் திறந்து கொடுப்பாரு. அற்பமான உங்க வாழ்க்கை கர்த்தர் வந்தார்னா உங்க வாழ்க்கை அற்புதமாய் மாறும். அதிசயங்களை செய்கிற தேவன், அற்புதங்களை செய்கிற இன்றைக்கு உங்க வாழ்க்கையில வரப்போறாரு. விசுவாசத்தோடு காத்திருங்க, உங்க வாழ்க்கை அற்புதமாய் மாறும். ஆமென். God bless you.